எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக ராமேஸ்வரத்தை சேர்ந்த 3 மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து நேற்று 300க்கும் மேற்பட்ட விசை படகுகளில் மீனவர்கள் மீன்பிடிக்க சென்றுள்ளனர். அப்போது நெடுந்தீவு பகுதிகளில் நள்ளிரவில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த மீனவர்களை ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி கைது செய்தனர். இதைத் தொடர்ந்து மீன்பிடித்துக் கொண்டிருந்த மற்ற மீனவர்களை இலங்கை கடற்படையினர் விரட்டி அடித்ததுடன் வானத்தில் சிவப்பு நிற பட்டாசுகளை வெடித்து அச்சுறுத்தியதாக கரை திரும்பிய மீனவர் தெரிவித்துள்ளார்.
இந்த குறைந்த படகுகள் மீன் பிடிக்கிறதுலுமே இந்த நேற்று வந்து இரவு முழுவதும் வந்து மூன்று அதிவேகமான மூன்று கடற்படை வந்து இலங்கை கடற்படை எங்கள் படகுகளை விரட்டி எங்கள் வலையில சித்திர வெட்டி வான வெடியை விட்டு விடிய விடிய எங்களை வந்து மீன் பிடிக்கவே விடலை. அது போக நைட்டு ஒரு 1 மணி அளவில் வந்து எங்கள் மீனவர் சக மீனவருடைய படகு ஒரு படகு 3 மீனவர் கைது பண்ணிட்டு போயிருக்காங்க. இந்த 3 கடலில் மட்டும் தொயந்து கிறிஸ்துமஸுக்கு முதல் நாளில் எங்கள் படகு ஒன்று ராமேஸ்வரம் பகுதியில் 12 மீனவர் ஒரு படகு, நேற்று மண்டபம் பகுதியில் ஒரு படகு 3 மீனவர், இன்று ராமேஸ்வரம் பகுதியில் ஒரு படகு ஒரு மீனவர் 3 மீனவர் தொடர்ச்சியாக கைது பண்ணிட்டே இருக்காங்க. அது போக.